Hi viewers, welcome to Coffee Time. இன்னைக்கு எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடந்தது, நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சித்தார்த்தை வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு குணசேகருக்கு வந்து ராமசாமி கிருஷ்ணசாமி ஃபோன் பண்ணுறாங்க. உடனே குணசேகர் ஒரு பிளான் போடுறாரு. ஸோ சித்தார்த்தை நாம ஒழிச்சு வச்சுக்கிட்டு அந்த பழியை வந்து சக்தி மேலேயும் கதிர் மேலேயும் போடலாம். அப்போ தான் வந்து வீட்டு பொம்பளைங்க அவங்கள வெளியில் எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த கேப்பில் நம்ம யாருக்கும் தெரியாமல் சித்தார்த்துக்கும் தர்ஷினிக்கும் கல்யாணம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்ஷினியை பாதுகாக்கிறேன்னு சொல்லிட்டு இவரே வந்து போலீஸ் பந்தோபஸ்து கேட்டு வாங்கிக்கிறாரு. ஏன்னா ஈஸ்வரி பார்க்கக்கூடாதுன்னு இவர் நினைக்கிறாரு. பட் இருந்தாலும் அந்த போலீஸ்காரங்க வந்து தர்ஷினி கல்யாணம், அவங்க மைனர் இல்லையா, அவங்க கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு இவரே ஆப்பு வச்சுக்க போறாரு அந்த போலீஸ்காரங்கால. இதான் நடக்க போகுது. சித்தார்த்தா மறுபடியும் காரோட வந்து சக்தி தூக்கிடுறாரு. ஸோ இது நம்ம வந்து யாரும் எதிர்பார்க்காத ட்விஸ்ட். கதிர் மேலேயும் சக்தி மேலேயும் பழி போடுறதுக்காக குணசேகர் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து கரிகாலனை வந்து சாட்சி சொல்ல கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ சாட்சி சொல்லி சக்தி மேலே பழியை போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்ப போறாங்க. சக்தி எடுக்கிறதுக்காக ஜனனி வந்து போராடிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அஞ்சனா சித்தார்த் கல்யாணம் எப்படி நடக்க போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.